ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். ஒவ்வொரு நிமிடமும் மிகவும் விலை மதிப்பற்றது. வாழ்க்கை தெளிவாக புலப்படுகின்ற அத்துணை மெய்மையாக தோன்றுகிறது. இருப்பினும் அது ஏமாற்றக்கூடியது. ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிப்பற்றது. இன்று நீங்கள் இருக்கிறீர்கள், நாளை நீங்கள் இல்லை. ஒவ்வொரு நாளும் நான் எனக்கே இதை ஞாபகப்படுத்திக் கொள்வேன். ஒவ்வொருவராக நாம் மறைந்து விடுகிறோம். மற்றவர்கள் வருவர், நாம் சென்று விடுவோம். ஆனால் இந்த தேகம் ஒரு ஆடை மட்டுமே. இந்த வாழ்க்கையில் எத்தனை முறை நீங்கள் உங்களுடைய உடையை மாற்றியிருப்பீர்கள். ஆயினும் இதனால் நீங்கள் மாறிவிட்டதாக நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். அதை போன்றே மரணத்தில் இந்த உடலெனும் ஆடையை நீங்கள் கைவிடும் பொழுது நீங்கள் மாறுவதில்லை. நீங்கள் முற்றிலும் அவ்வாறே இருக்கிறீர்கள். ஓர் அழியாத ஆன்மா இறைவனின் குழந்தை. மறுபிறப்பு என்பது அழியக்கூடிய மனித உடையின் ஒரு மாற்றம் மாத்திரமே. ஆனால் உங்களுடைய உண்மையான ஆன்மா ஒருபோதும் மாறாது. உங்களுடைய ஆன்மாவின் மீது நீங்கள் ஒருமுகப்பட வேண்டும், உடலின் மீது அல்ல. அது ஒரு மேலங்கியை தவிர வேறல்ல. புலன் உணர்வுகள்தான் மனிதனின் மிக மோசமான எதிரிகள் என்று நான் சில சமயங்களில் நினைப்பதுண்டு. ஏனென்றால் நாம் எதுவாக இல்லையோ அதுவாக நாம் இருப்பதாக அவை நம்மை நம்ப வைக்கின்றன. குளிர் உணர்வு நாம் குளிர்ச்சியாய் இருப்பதாக நம்மை எண்ண வைக்கிறது. மேலும் வெப்ப உணர்வு நாம் வெப்பமாக இருப்பதாக எண்ண வைக்கிறது. நம்முடைய மனங்களில் இந்த உணர்வுகளை நாம் ஒப்புக்கொள்ள மறுத்தோமானால் குளிர்ச்சியையோ அல்லது உஷ்ணத்தையோ நாம் உணர மாட்டோம். நெடுங்காலத்துக்கு முன் ஓர் இரவு மேசசூசெட்ஸ் டக்ஸ்பரியில் நிலவெளியில் சமுத்திரத்தில் நான் குளிக்கச் சென்றேன். டாக்டர் எம் டபிள்யூ லூயிஸ் மற்றும் அவரது மகன் பிராட்ஃபோர்டு என்னுடன் வந்தனர். தண்ணீர் மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அனைத்தும் மின் ஆற்றலினால் ஆக்கப்பட்டுள்ளது என்றும் குளிர்ச்சியை உண்டாக்கும் அதே மின் ஆற்றல் வெப்பத்தையும் உண்டாக்குகிறது என்றும் மேலும் தண்ணீரே மின்சக்திகளின் வெளிப்பாட்டை தவிர வேறொன்றும் இல்லை என்றும் எனக்கு நானே நினைவூட்டிக் கொண்டேன். நான் இவ்வாறான எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருக்கையில் பிராட்ஃபோர்ட் வினோதமாக என்னை பார்த்தார். பிறகு தனது தந்தையின் பக்கம் திரும்பி கூறினார், சுவாமிஜியின் தேகத்தை சுற்றிலும் ஓர் ஒளி இருக்கிறது. நான் குளிர் உணர்ச்சியை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டு அதற்கு பதிலாக அனைத்தும் தெய்வீக மின் ஆற்றலினால் தான் உருவாக்கப்பட்டுள்ளது என்ற உண்மையை மீண்டும் உறுதிப்படுத்தி கொண்டதன் காரணமாக இறையொளி என் மீது வெளிப்பட்டது. நிபந்தனையற்ற அன்பின் வலையில் இறைவனை சிக்க வையுங்கள். ஆனால் நீங்கள் இந்த விஷயங்களை பற்றி அதிகமாக பேசினால் அவை உங்களிடமிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டுவிடும். இறைவன் ஒரு சிறு குழந்தையை போன்றவன். அவன் சூதுவாது அறியாதவன். ஆனால் நீங்கள் அவனை மிகச்சிறிய அளவிலேனும் ஏமாற்றினாலோ அல்லது வஞ்சித்தாலோ அவன் மறைந்து விடுவான். அதனால்தான் அவனை பற்றி கொள்வது மிகவும் கடினம். உங்களுடைய நிபந்தனையற்ற அன்பின் வழியில்தான் நீங்கள் அவனை சிக்க வைக்க வேண்டும். அன்பு என்றால் இறைவனுக்கான அடங்கா ஆசை. இறைவன் பக்தியை விட அன்பை அதிகம் விரும்புகிறார். பக்தியில் தொலைவு மற்றும் மலைப்பு உள்ளது. ஒரு கால அச்சம் கூட ஒரு கால் இந்த அச்சம் கூட இருக்கலாம். அன்பில் ஒருமை, அதாவது ஒன்று ஆன தன்மை உள்ளது. இறைவனுக்கான நிபந்தனையற்ற அன்பை நீங்கள் இதுவரை உணரவில்லையானாலும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். வீடு பேறு எல்லோருக்கும் உரியது. பரிணாம வளர்ச்சியின் இந்த பாதையில் நீங்கள் தாமதிப்பதை தேர்ந்தெடுத்தால் அது உங்களுடைய இழப்பு. நீங்கள் அசைவின்றி நிற்க முடியாது. நீங்கள் முன்னோக்கி அல்லது பின்னோக்கிய சென்றாக வேண்டும். ஆனால் எப்பொழுதாவது நீங்கள் மீட்கப்பட்டாக வேண்டும். மீட்கப்படுதல் என்பது ஆன்மாவை மறைத்துள்ள அறியாமையை கைவிடுதல் ஆகும். தங்கக்கட்டி ஒன்று சேற்றினால் மறைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதை பார்க்க முடியாது. அதை போலவே ஆன்மா எனும் தங்கத்தில் அறியாமை என்னும் சேறு படிந்திருக்கும் வரை நீங்கள் அதை பார்க்க முடியாது. உங்களை ஓர் ஆன்மாவாக எண்ண உங்களால் இயலவில்லை. ஏனென்றால் உடலை மட்டும்தான் நீங்கள் அறிவீர்கள். மனித உருவம்தான் உங்களுடைய ஆன்மாவின் மீது நீங்கள் மூடியுள்ள சேறு. அதனால்தான் நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறியவில்லை. சேற்றை கழுவி விடுங்கள். தியானத்தின் மூலம் உடலை மறந்து விடுங்கள். அப்பொழுது நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் இறைவனின் குழந்தை என்ற காரணத்தால் பரிபூரணத்தை தவிர வேறு ஏதாவதாக நீங்கள் எப்படி இருக்க முடியும்? ஆனால் நீங்கள் உங்களுடைய உள்ளார்ந்த தெய்வீக தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கான உங்களுடைய அன்பை பற்றி நீங்கள் மிகவும் ரகசியமாக இருக்க வேண்டும். மேலும் அவனுடைய அன்பை பற்றி நீங்கள் மிகவும் மௌனமாக இருக்க வேண்டும். அவன் உங்களுடன் இருப்பதை குறித்து நீங்கள் பேசக்கூடாது. மகான்களைப் போல இருங்கள். அவர்கள் மலர்களுக்கு பின்னால் உள்ள பேரழகை பற்றியும் கதிரவனுக்கு பின்னால் உள்ள பேரொளியை பற்றியும் எல்லா கண்களிலும் மின்னுகின்றதும் ஒவ்வொரு இதயத்திலும் துடிக்கின்றதுமான பேருயிரை பற்றியும் அனைத்து பாதங்களின் மூலமாக நடக்கின்றதும் அனைத்து கரங்களின் மூலமாக செயல்படுகின்றதுமான பேரியக்கத்தை பற்றியும் அனைத்து மூளைகளினூடாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பெரும் மனதை பற்றியும் அனைத்து அன்புகளுக்கும் பின்னால் உள்ள அந்த பேரன்பை பற்றியும் அகத்தே இடையறாது எண்ணிக்கொண்டிருப்பர். இறைவன் எத்தனை உயர்ந்தவன், எத்தனை அற்புதமானவன். தெய்வீக உணர்வு நிலை ராஜ்யத்தில் வாழ்வதென்பது இறைவனை பற்றிய அறியாமையில் இருக்கும் இந்த லௌகீக உலகை ஒரு கடங்கனவு போல் கண்டு அதன் திகில்களிலிருந்து சாசுவதமான சுதந்திரத்தை பெறுவதாகும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் விலை மதிப்பற்ற நேரத்தை வீணாக்குகிறீர்கள். இறைவனுடன் நீங்கள் கழிக்கும் ஒவ்வொரு சிறு கணமும் உங்களுடைய மிக உயர்ந்த நன்மைக்காக கழிக்கப்படுவதாகும். அத்துடன் உங்களுடைய இதயத்தில் இறைவனை மகிழ்விப்பதற்கான விருப்பத்துடன் நீங்கள் நிறைவேற்றும் எதுவாயினும் சாசுவதம் வரை நிலை நிற்கும். இறைவனே எல்லா துன்பங்களிலிருந்தும் பெரும் விடுதலை. இறைவனே நீங்கள் தேடும் செல்வமும் ஆரோக்கியமும், இறைவனே நீங்கள் தேடும் அன்பு மற்ற அனைத்து ஆசைகளுக்கும் பின்னால் இருப்பது. இறைவனுக்கான ஆன்மாவினுடைய ஆசை இறை பேரின்பத்துடன் திரும்பவும் ஒன்று சேர்வதற்கான ஆன்மாவினுடைய ஏக்கத்தை உலக ஆசைகள் மறைத்து விடுகின்றன. இந்த பிறவி மற்றும் முற்பிறவிகளினுடைய அனைத்து ஆசைகளையும் இறைவன் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். இவ்வாறேதான் நான் காண்கிறேன். இறை அனுபவத்திற்கு எதுவும் ஈடாக முடியாது. ஆகையால் இரவும் பகலும் இறைவனை தேடுங்கள். நீங்கள் இதனை செய்தால் நீங்கள் பெறக்கூடிய அனுபவத்திற்கு எதுவும் ஈடாகாது. நீங்கள் தேடும் இலக்கு இறைவன்தான். நீங்கள் இறைவனின்றி உயிர் வாழ முடியாது. மேலும் நீங்கள் விரும்பும் அனைத்து பொருட்களையும் இறைவனில் நீங்கள் காண்பீர்கள். இறைவனுடைய பக்தர்களுடன் இறைவன் கண்ணாமூச்சி ஆடுகிறான். ஆனால் என்றாவது ஒரு நாள் இந்த விளையாட்டு முடிந்த பிறகு உங்கள் ஒவ்வொருவரிடமும் இறைவன் கூறுவான், நான் உன்னிடமிருந்து நெடுங்காலம் மறைந்திருந்தது உன்னை சித்திரவதை செய்வதற்காக அல்ல, ஆனால் இறுதியில் நம்முடைய மறு இணைப்பை பிரகாசமானதாகவும் அழகானதாகவும் ஆக்குவதற்காகத்தான். உன்னுடைய எண்ணற்ற பிறவிகளின் தேடல்களுக்கு பிறகு இறுதியாக நீ என்னிடம் வந்து சேர்ந்து விட்டாய். நான் உன்னை உன்னுடைய பேரில்லத்திற்கு ஆனந்தமாக வரவேற்கிறேன். நான் உனக்காக நெடுங்காலமாக காத்து கொண்டிருக்கிறேன். தேடிக்கொண்டிருந்தது நீ மட்டுமே அல்ல, உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா அனுபவங்களின் ஊடாக குடும்பம் மற்றும் நண்பர்களுடைய வெவ்வேறு அன்புகளின் மாறுவேடம் அணிந்து உன்னை பின்தொடர்ந்து வந்தது நானேதான்.
நீ என்னை தேடிக் கொண்டிருப்பதை விட அதிக ஆவலுடன் உன்னை கண்காணித்துக் கொண்டும் உனக்காக காத்து கொண்டும் இருந்து வருகிறேன். என் குழந்தாய், பல சமயங்களில் நீ என்னை மறந்து விட்டாய். ஆனால் என்னால் உன்னை மறக்க முடியாது. அன்பிற்குரியவனே, இறுதியில் உன்னுடைய சொந்த சுதந்திர விருப்பத்தினால் நீ என்னிடம் திரும்ப வந்துவிட்டாய். நாம் ஒருபோதும் மறுபடியும் பிரிய மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் இறைவனால் இவ்வாறாக நேசிக்கப்படுகிறான். இறைவன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறான். உங்களுடைய கவனத்தை உலகத்திற்கு கொடுக்காதீர்கள். உங்களுடைய கடமைகளை செய்யுங்கள், ஆனால் இறைவனுடன் இருங்கள். அது அத்துணை நன்மை பயக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் இறைவனை பற்றிய சிந்தனையால் நிறைந்திருக்க வேண்டும். உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீர்கள். நான் திரும்ப திரும்ப உங்களிடம் கூறுவது இதுதான். இறைவனிடம் திரும்பி செல்வதற்கு ஆவலுடன் இருங்கள். உங்களுக்காக மட்டுமல்ல, ஆனால் அந்த நிரந்தரமான பாதுகாப்பான இறைவனிடம் செல்லும் வழியை மற்றவர்களுக்கும் காட்டுவதற்காகவே நான் உங்களிடம் மீண்டும் கூறுகிறேன். நான் இறைவனிடம் செல்லவும் என்னுடன் மற்றவர்களையும் அழைத்துச் செல்லவும் விளைகிறேன். என்னுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா, உன்னை போற்றுகிறேன். அண்ட சராசரத்தின் எம்பிரானே, எனது ஆன்மாவின் எம்பிரானே, உன்னை நாங்கள் நேசிக்காமல் இருக்கும் பொழுது கூட நீ எங்களை நேசித்து எங்களை பின்தொடர்ந்து வருகிறாய். அன்பின் எம்பிரானே, உலகத்தின் எம்பிரானே, எங்களுடைய வாழ்க்கைகளின் ஆலயத்தில் குடிகொள்வாய். எங்களுடைய அனைத்து ஆசைகளின் சிம்மாசனத்தின் மீது அமர்ந்திருக்கும் ஒரே அரசனாக நீ இருப்பாய். ஏனென்றால் நீ மட்டும்தான் ஒரே சந்தோஷம், ஒரே ஆனந்தம். எங்களுடைய எண்ணங்களுக்கு நேர் பின்னால் எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை நாங்கள் காண எங்களை ஆசீர்வதிப்பாய். அழியும் மாயையின் கோப்பையை எங்களிடமிருந்து அகற்றிவிடு. ஆனால் சிறிது காலத்திற்கு நாங்கள் அதை சுவைக்க வேண்டுமானால் மிகுந்த ஆனந்தத்துடனும் சுவையுடனும் சாசுவதத்தை நாங்கள் ருசித்திட எங்களை நீ ஆசீர்வதிப்பாய். ஓம் சாந்தி. ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.